தமிழ் சினிமாவில் நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர், கதையாசிரியர், வசனகர்த்தா, தொகுப்பாளர் அப்படின்னு பல திறமைகளை வெளிக்காட்டி மக்கள் மனதில் நின்றவர் தான் நடிகர் விசு அவர்கள். அவருடைய மூன்று மகள்களை பார்த்திருக்கீங்களா? யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? இதை தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையா பாருங்க. உங்களுக்கு நடிகர் விசு அவர்களை பிடிக்கும்னா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். விசு அவர்கள் நடித்த முதல் திரைப்படம் தில்லுமுள்ளு. அதற்கு பின்னாடி தொடர்ந்து படங்கள்ல நடிச்சாரு. அதற்கு பிறகு அவர் கண்மணி அப்படிங்கிற ஒரு படத்தை வந்து இயக்குனாரு. அதற்கு பிறகு மணல் கயிறு, ரகசியம், புதிய சகாப்தம், மின்சாரம் அது சம்சாரம் போன்ற சூப்பர் டூப்பர் ஹிட் படங்களை இயக்கியிருக்காரு. வயது முதிர்ச்சி காரணமா விசு கடந்த சில வருடங்களா டயாலிசிஸ் செய்து வந்துட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்துல இரண்டு முறை செய்யப்பட்ட டயாலிசிஸ் மூன்று முறை செய்வது போல் ஆயிடுச்சு. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு விசு சிறுநீரக பிரச்சனையால பாதிக்கப்பட்டு இறந்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு சுந்தரி அப்படிங்கிற பெண்ணை திருமணம் செய்து விசுவிற்கு லாவண்யா, சங்கீதா, கல்பனா அப்படின்னு மூணு மகள்கள் இருக்காங்க. இவங்க மூணு பேருமே அமெரிக்காவில திருமணமாகி செட்டில் ஆயிட்டாங்களாம். அவர்களுடைய குடும்ப புகைப்படம் தான் இது. உங்களுக்கு விசு அவர்கள் நடித்த படம் எந்த படம் பிடிக்கும்? அது மட்டும் இல்லாம அவர் இயக்கிய படங்கள்ல எந்த படம் மிகவும் பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பழைய படங்களை பிடிக்கும்னா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். நன்றி.